Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க என்னுடைய திருமண நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி போட போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் விளாக். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் 1000 நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு. 1000 பேர் வாழ்த்துக்கள் கூறியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு சூப்பரான கோவிலை காட்ட போகிறேன். எனக்கு வெட்டிங் டேக்கு வந்து ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸாக கொலுசு தான் வந்து வாங்கி கொடுத்தாரு. ஸோ கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிஃபோர் டேலே எனக்கு வாங்கி தந்தார். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச கொலுசு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் எங்ககிட்ட காசு இல்லை. சரி, அதனால் நான் வந்து பரவாயில்ல மெலிசா ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த கொலுசு வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இது எப்படி நாங்கள் வாங்கணும் காசு இல்லாத நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா. எப்பயுமே ஊருக்கு போகும்போது நகையை வந்து தண்டல் வாங்கி மூட்டு ஊருக்கு போட்டு கூப்பிட்டு போவார். திரும்ப வந்தோடனே நாங்கள் அடகு வச்சுருவோம். ஸோ என்னோடய கொலுசு, பாப்பா கொலுசு, தம்பி கொலுசு, 3 கொலுசையும் அடகு வச்சுட்டு அதில் வந்த காசு எடுத்து கொஞ்சமாக வந்து மெலிசா எனக்கு கொலுசு வாங்கி கொடுத்தாரு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பெண்களால் பெருசாலாம் கிஃப்ட் வந்து பண்ண முடியாது, ஜாபுக்கு போகாமல் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு அவர் வந்து இது வரைக்கும் சட்டெல்லாம் பெருசாக வாங்கிக்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் ஷார்ட்ஸ் வாங்கிப்பார் தண்ணிக்கேன் போகிறதால. ஆனால் ஷர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக வச்சுருப்பார், ஒரு 4-5 அந்த மாதிரி தான். ஸோ என் வீட்டில் கம்மியாக இருக்கும், அக்கா வீட்டில் வந்து அவங்க நிறைய பேர் வீட்டுக்கு போயிட்டு வரதால ரிலேஷன் வீட்டிலலாம் வாங்கி தருவாங்க. ஸோ அதை அங்கே போட்டுப்பார். அதனால் நான் வந்து 1 கிலோ ட்ரெஸ் பற்றி வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே போய் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். அதை நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். நைட்டே நான் வந்து மருதாணிலாம் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மருதாணிலாம் வச்சுட்டேன். காலையில் அக்கா தான் நின்று மாமா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் சண்டைலாம் வரும், ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் நாங்கள் சண்டை போட்டுக்க மாட்டோம். ஸோ அவங்க வந்து நடத்து நடத்து ஆசை பொண்டாட்டியோட இன்றைக்கி வெட்டிங் டேவா கொண்டாடு கொண்டாடு அப்படி சொல்லின்னு இருந்தாங்க. அவரும் சிரிச்சுட்டே வெளியே வந்தார். அப்புறம் எப்படின்னா, இப்போ இங்கே ஸ்வீட் செஞ்சாலும் சரி, அங்கே நான்வெஜ் செஞ்சாலும் சரி, நாங்கள் எல்லா டேலையும் ஒரே மாதிரி தான் செய்வோம். தனித்தனியாக கொண்டாடிப்போம், பட் ஆனால் ஒரே மாதிரி தான். இப்போ நான் நான்வெஜ் இன்றைக்கி செய்கிறதால அக்காவுக்கும் வந்து நான்வெஜ் இன்றைக்கி வாங்கி கொடுத்துருவாரு. நான் ஸ்வீட் செஞ்சேன்னா அங்கேயும் வாங்கி கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட திருமண நாளும் நானும் சேர்த்து கொண்டாடுற மாதிரி இருக்கும், என்னோட திருமண நாள் அன்றைக்கி அவங்களும் சேர்த்து கொண்டாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒத்துமையாக தான் இருப்போம், பட் தனித்தனியாக செய்வோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வாழ்க்கையில் இருக்க டிஃப்ரென்ஸு. காலையில் நான் வந்து பணியாரம் செஞ்சேன், ஏன்னா அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். குலோப் ஜாமும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ரெண்டையும் நான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். எதனாலனா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். அதே போல் நானுமே வந்து ஸ்வீட் நிறையா சாப்பிட மாட்டேன். ஆனால் என் அக்கா பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். மம்மி செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி காலையிலேயே வந்து கேட்டுட்டு இருந்தா, செஞ்சுட்டேன்டா எடுத்து சாப்பிடுன்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து சாரீ வந்து வாங்கிக்கோன்னு காசு கொடுத்தாங்க. 500 கொடுத்தாங்க. ஆனால் நான் 200க்கு தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன கலெக்ஷனில் தான் வாங்கினேன் இந்த சாரீ. நிறைய பேர் கேட்டீங்க, ரெட் கலர் சாரீ சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி என்னென்ன கலெக்ஷன் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கல அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. வளையல் வந்து எனக்கு என்ன தான் டிசைன் டிசைனாக வந்தாலும் கல்யாண வளையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த வளையல் வந்து என்னோட கல்யாணத்துக்கு வாங்கி போட முடியலேன்னு ஒரு வருத்தம் இருக்குது. அதனால ஒவ்வொரு வெட்டிங் டே நான் செலிப்ரேட் பண்ணும்போதும் நான் அந்த வளையல் வந்து கேட்பேன். அவர் அந்த வளையல் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் குங்குமம்லாம் வச்சு விட்டார். நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வந்து மாற்றிட்டு வந்துட்டேன். காலையிலே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சுத்தம் படுத்திட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடும் செஞ்சுட்டேன். ஆனால் சாப்பாடு வந்து நான் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுட்டு தான் நான் எப்பயுமே நான்வெஜ் சாப்பிடுவேன். அதனால டிஃபனும் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் சாம்பார், இட்லி அந்த மாதிரி சமைச்சிருந்தோம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கோவிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அக்காவுமே எங்கள் கூட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு எமர்ஜென்சியாக கிளம்ப வேண்டிய வேலை இருந்ததால் அவங்க அம்மா வண்ட போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து மாதம் மாதம் வட்டி கட்டணும் 1ஆம் தேதி. ஆனால் ஜிபே எல்லாம் ஊரில் வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் கிராமன்றதால யூஸ் பண்ணாலுமே அது வந்து பயப்படுறாங்க அவங்க, நாங்கள் இங்கேருந்து காசு போடுறோன்னு சொன்னால். அதனால் நேரில் போய் வட்டி பணம் கட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான், அக்கா பிள்ளைங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்காரு, குழந்தைங்க, நாங்கள் 4 குழந்தைங்களும் நாங்களும் மட்டும்தான் போனோம். அக்கா மட்டும் வரல. இருந்தாலும் அவங்க அந்த கோயில் மிஸ் பண்ணாங்க. எதனாலனா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவிலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அதனால தான் பெசன்ட் நகர் அஷ்டலக்ஷ்மி கோவில் சூப்பராக இருக்குது. இப்போ போகிற வழியில் ரொம்ப ஃபீலிங்ஸான விஷயத்தெல்லாம் காட்ட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ், நான் ஒர்க் பண்ண சதர்லேண்ட் வந்து பெருங்குளத்தூரில் இருக்குது. ஸோ மோபியஸும் அங்கே தான் இருக்குது. 2 கம்பெனி அது உள்ளே தான் இருக்கும். 2 கம்பெனியுமே ஒரு ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். ஸோ இப்போ இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா என்னால் மறக்கவே முடியாது. இது வந்து வண்டலூர் பிரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கெல்லாம் கேப் வரும் எனக்கு நைட் ஷிஃப்ட்டுக்கு. ஸோ 12 மணிக்கெல்லாம் வந்து செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சு வந்தாலும் இந்த பிரிட்ஜு எண்டில் தான் லெஃப்ட் சைடில் வந்து இறக்கி விடுவாங்க. அத்தனை மணிக்கு ஃப்ரெண்ட்ஸோடு நான் நின்றுட்டுருப்பேன். எப்பயுமே ஹஸ்பண்ட் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்துடுவார். இது வந்து பழைய வீட்டாண்ட எனக்கு வழி இல்லாதால நான் இந்த மாதிரி இறங்கி ஏறுவேன். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துச்சு. ஏன்னா நைட் டைமில் நாங்கள் இங்கே இருப்போம். அது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சேஃப்டியாக தான் இருக்குமே. செக்யூரிட்டி இருப்பாங்க, ஹஸ்பண்டுமே வந்து முன்னாடியே நின்றுடுவார் டைமுக்கு முன்னாடி. ஸோ அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்து எனக்கு அழுகையாக வந்துருச்சு. இந்த மாதிரி போகிற வழியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்லாம் இருக்குது. இப்போ நான் ஒர்க் பண்ண கம்பெனியை தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்ட போகிறேன். நிறைய பேருக்கு சென்னை சைடில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து ட்ரெயின் போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயினில் தான் வந்து ஜாபுக்கு வந்து தாம்பரத்தில் வேலை செய்யும்போது போயிட்டு வருவேன். ஏன்னா அப்போ கிட்டன்றதால நான் கேப் வேணான்னுட்டேன். ஸோ கேபோட காசு வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம கேப் வேணான்னு சொன்னால் ஃப்ரீ தானே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, நிறைய அழகாக பில்டிங்ஸ். இதுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் சதர்லேண்ட் இருக்கும். இங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணேன். அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் அழுகையாக வந்துச்சு. ஏன்னா நம்ம ஒர்க் போயிட்டே இருந்துட்டு வீட்டில் சடனாக நிற்கும்போது திரும்ப அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த வலியை நான் உணர்ந்தேன். என்னடா நல்ல நாள் அதுவுமா கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. மேலே எழுதியிருக்கு பாருங்கள் சதர்லேண்ட் my office. எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிபிஓவில் ஒர்க் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து மேபி டேட்டா என்ட்ரி அந்த மாதிரி ஒர்க் கிடச்சிருந்தா இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்கும். பிபிஓவில் ஸ்டார்டிங்கில் வேலை செஞ்சேன். நான் நல்லா வந்து பேசுவேன்.
அதனால அதில் செலக்ட் பண்ணிட்டாங்க என்னைய. ஸோ நான் டெக்னிக்கல் ஜாபில் போட்டாங்க. டெக்னிக்கலாக போட்டிருந்தா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி தான் நான் நெக்ஸ்ட்டு ஜாப் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டெக்னிக்கல் ஃபீல்டு தான் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் படித்தது ரிலேட்டடாகவே போகணும், நம்ம என்னடா பிபிஓவில் ஒர்க் பண்ணுறோமேன்னு சொல்லி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. பிபிஓனா கொஞ்சம் கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தரமணி. இங்கே தான் எங்களுடைய சொந்த வீடு. 3 இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 வீடுமே வந்து அக்காவும் மாமியாரும் கொஞ்சம் இந்த பண்டு சீட்டெல்லாம் போட தெரியாமல் போட்டு லாக்காகி ரொம்ப ஏமாற்றத்தை அடைஞ்சி வீடையே விற்று கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம் பண்டு சீட்டு பிரச்சனையால். ஸோ அந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப அழுகையாக வந்துச்சு. இப்படி தொடர்ந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலமையில இருந்து எல்லாமே இல்லாமல் இழந்து போய் இன்றைக்கி வந்து ரொம்ப சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது சே எல்லாமே இருந்துச்சே நம்மகிட்ட போயிடுச்சே அப்படின்ற ஃபீலிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அது வார்த்தையில் சொல்லவே முடியாது. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டினோடனே என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோடைய தம்பி வீடு ரோடு மேலே தான் இருக்கும். பெரிய ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே ஒரு வலை மாதிரி வருது பாருங்கள், மேலே எல்லோ கலர் டேங்க், இந்த ஒயிட் கலர் வீடு தான் எங்களுடைய தாய்மாமா வீடு. தாய்மாமா வீட்டை பார்த்துட்டு போக முடியலையே அப்படின்ற கஷ்டமும் அதிகமாக இருந்துச்சு. ஸோ போனால் யாரும் வந்து வெளியே போகலாம் சொல்ல மாட்டாங்க, வாமான்னு அன்பாக தான் உபசரிப்பாங்க. எனக்கு போகிறதுக்கு மனசில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைஃபால் என்னன்னு தெரியல, எப்பயுமே ஒரு ஸ்டெப் நான் பின்னாடி தான் இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்னலில் கார் ரொம்ப நேரம் நின்றுச்சு. இங்கே எனக்கு செம்மையாக திரும்பவும் அழுக தான் வந்துருச்சு. என்னடா இது இந்த பொண்ணு தொடர்ந்து அழுதுனே இருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், எதனா பார்த்தா அழுதுருவேன். நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டு இந்த மாதிரி காடெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு அண்ணா ஓடி வந்தாங்க, ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா குழந்தைங்களாம் சாப்பிடவே இல்லைண்ணா, கொஞ்சம் ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்கண்ணா அப்படி சொல்லும்போது ரொம்ப அழுக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நாங்களுமே ஒரு விதத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். காரில் போகிறதால நாங்கள் ஒன்றும் வசதி அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த காரை தான் நாங்கள் கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கோம். அதுவும் எங்களோட தொழிலுக்காக தான் வாங்கியிருக்கோம். நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் காரில் உனக்கு என்ன ஜம்முன்னு போகிற அப்படிலாம் கேட்பீங்க. நான் கஷ்டப்பட்டாலுமே என் எதிர்க்க கஷ்டப்படுறவங்கள நான் பார்த்துட்டேன்னா 2 ரூபா நான் வச்சுருக்கேன்னா 1 ரூபா கொடுத்துட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பொண்ணு தான். ஸோ நிறைய உதவிலாம் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் நான் வெளியே வந்து வீடியோவாக போட மாட்டேன். எனக்கு இலகுன மனசு. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாமிலாம் வந்து அழகாக இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு சாமி இறங்கி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ பெசன்ட் நகர் உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்தோடனே ஏதோ ஒரு மன நிறைவு கிடச்சிச்சு. எப்பயுமே வீட்டுக்குள்ளே நம்ம அடைஞ்சிருக்கும் போது திடீர்னு வெளியே வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது பெண்களுக்கு. அது உண்மைன்னா மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பீச்சை ஒட்டின மாதிரி தான் கோவில் இருக்குது. இப்போ கோவிலில் வந்து கொஞ்சம் ஒர்க் நடந்துட்டு இருக்கதால இந்த சைடு வந்து கேட்டு பூட்டி இருக்குது. அதனால நம்ம வேறு பக்கம் கேட் வழியாக போக போகிறோம். போன உடனே என்ட்ரன்ஸில் வந்து அர்ச்சனைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். இந்த கோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இந்த செகண்டை மட்டும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. எதனால் பார்த்தீங்கன்னா கோபுரமே சுற்றி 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 சாமி லக்ஷ்மி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்கும். அஷ்டலக்ஷ்மின்றது எப்படின்னா இப்போ நான் ஸ்டெப்ஸு ஏற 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 ஒரு ஒரு லக்ஷ்மியாக பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அலங்காரம் அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. கோயில் வந்து இப்போ தான் சீரமைப்பு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அங்கங்கே துணியெல்லாம் கட்டியிருக்காங்க.
ரொம்ப விசேஷமான நாள் போல் இன்றைக்கி. எனக்கு வந்து சிறப்பு தரிசனம் கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வெளிநாட்டு பெண்கள்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்க கூடலாம் நான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ அவங்களாம் பூவெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஏன்னா பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம நாட்டுக்கு வரும்போது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க நம்மளோட மக்களோட ஒற்றுமைன்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி தான் கோபுரம் சுற்றி உள்ளே வந்து படிக்கட்டு இருக்குது. அப்படியே ஒவ்வொரு லக்ஷ்மியாக இருக்காங்க. திரும்ப அடுத்த படிக்கட்டு, அடுத்த படிக்கட்டு, அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே மேலே ஏறி ஏறி அழகாக இறங்கி இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா பூவை, அப்படியே ஒவ்வொரு அம்மனுக்காக லைனாக போட்டுட்டு வந்தேன். ரொம்பவே மன நிறைவாக இருந்துச்சு. இத்தனை லக்ஷ்மியோடைய ஆசீர்வாதமும் நமக்கு இன்றைக்கி கிடைக்குதே அப்படின்னும் போது ஸோ எங்களுடைய தாலி பாக்கியத்தை வந்து நல்லா உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், எங்களுடைய கடனெல்லாம் மெயினாக தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் எங்கே போனாலுமே நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்பயுமே கேட்டுக்கிறது. மற்றது எல்லாமே கூட நம்ம உருவாக்கிக்கலாம், இது ரெண்டு மட்டும் இல்லைன்னா வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நான் கேட்டுட்டு வந்தேன். ஏன்னா சண்டை வந்துச்சுன்னா அது லைஃப் மாதிரியே இருக்காது, நிறைய நான் உணர்ந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 4வது ஃப்ளோரில் அழகாக படிக்கட்டு இறங்கி அங்கெல்லாம் அழகாக இந்த மாதிரி தரையெல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பீச்சோட மொத்த வியூவும் தெரிஞ்சிச்சு. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார். எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுடைய கடனெல்லாம் வந்து சீக்கிரமாக அடையணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த கல் அடுக்குனா வீடெல்லாம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வேண்டுறது நடக்கும். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். நீங்கள் பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வாங்க. இங்கே வந்து மாதா கோவில் இருக்குது. ஸோ மாதா கோவிலுக்கும் நான் போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மதமும் ஒரே மதம், அதுதான் எனக்கு என்றைக்குமே. இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வந்து மாதா கோவில் இருக்குது. அங்கேயுமே நம்ம இந்த கோவில் முடிச்சுட்டு போக போகிறோம். நடுவில் பார்த்திங்கன்னா பீச்சுக்கெலாம் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப போகிறோம். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, நாங்கள் எல்லா இடத்துக்கும் போனோம் வந்தோமே தவிர எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டீ குடித்தோம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சிப்ஸும் சாப்பிட்டோம், அவ்வளோதான். எதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோடைய ஜீனியஸ் மூலம் என்ன தெரியுமா, கையில் காசு எடுத்துகிட்டு வராமல் ஏடிஎம்மில் வச்சுருந்தாரு. அங்கங்கே ஸ்கேனர்லாம் வந்து மோஸ்ட்லி கிடையாது. சில பேர் கையில் தான் காசு கேட்குறாங்களா. சின்ன சின்ன விஷயத்த கூட சாப்பிட முடியாமல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது. அப்புறம் அக்கா பிள்ளைங்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணேன், எப்போவுமே ஒரு 200 ரூபாய் கையில் வச்சுப்பேன் எங்கே போனாலுமே. அதில் இருந்த காசை வச்சு நான் வாங்கி கொடுத்துட்டேன். போன வாட்டி பீச்சில் அவர் 200 ரூபாய் கொடுத்தாரு. இந்த வாட்டி நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததால் அம்மா கையில் கொஞ்சம் காசு கொடுத்ததால அதை நான் வச்சுருந்தேன். அதிலேருந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பீச்சில் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து அலை அதிகமாக வரதால போலீஸ் வந்து இங்கே கூடவே நின்று கைட் பண்ணுறாங்க. க்ரீன் கலரில் நிறைய ஷர்ட்ஸ் போட்டிருக்காங்களா, அவங்களாம் வெளிநாட்டு குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூடலாம் கூட நான் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்களோட மிஸ் தான் வந்து பூவெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஒயிட்டாக செம்மையாக இருந்தாங்க. அவங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் தைரியத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடலில் நிற்க வச்சு அந்த அலையை வந்து ரசிக்க வச்சார். பையனுமே வந்து ஃபஸ்ட்டு பயந்தான், அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என் பொண்ணுக்கு கடல்னால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடல் போல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட மனசும் எப்போ பார்த்தாலும் அலை மோதிட்டே இருக்கும். இது எதுக்கு நான் சொல்லிடுறேன் தெரியுமா? சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் நல்லா இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா கோவப்படுறீங்க. அதுக்கப்புறம் அந்த சைட் பீச்சை வந்து செலப்ரேட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பிட்டு இந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா மாதா கோவில் இருக்குது பெசன்ட் நகரில், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சென்னையில் இருக்கவங்களுக்கு இது வந்து புதுசாக தெரியாது. பட் சென்னை இல்லாமல் மற்ற நண்பர்களுக்கு இது ரொம்பவே வந்து அழகாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வெட்டிங் டே அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் போட்டிருக்க டிஷர்ட்ஸ் வந்து நான் 1 கிலோவில் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ 650 ரூபா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் 7 டிஷர்ட் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அவர் ரொம்ப நாள் ஆகுது நல்ல சட்டையெல்லாம் போட்டு, ஷார்ட்ஸ் மட்டும் எப்பயும் எடுத்துக்குவார். அவருக்கு தேவையானது அவரே வாங்கிப்பார். நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நான் இது வரைக்கும் ஸ்பெஷலாக வாங்கி கொடுத்ததில்ல. ஸோ இந்த வருஷம் எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு மேலே இருந்த கோவம்லாம் குறைஞ்சி குழந்தைங்களுக்காக இதுதான் நம்மளோட வாழ்க்கை, நம்ம எல்லாத்தையும் இனிமேல் வந்து நெகட்டிவாக இருக்கிறதையும் பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நிறைய டீச்சர்ஸ் வந்து எனக்கு வந்து அறிவுரை சொல்லி கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டு நல்ல விதமாக சந்தோஷமாக நான் வந்து மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். அதில் ஒரு நாளாக தான் இந்த நாளை நான் தொடங்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு முக்கியமான இடத்த காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன பார்த்தீங்களா பழைய ஏரியா வந்து எங்களுடைய தரமணின்னு அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இங்கே தான் எங்கள் அக்கா பொண்ணு வந்து பிறந்தா. அப்போ பிறந்தப்ப எங்கள் வீட்டுக்காரர் தூக்கவே இல்லை, ட்ரெஸ் கூட வாங்கி போடல. ஸோ அப்போ நான் எங்கள் பாட்டி ஒருத்தவங்க என்னோடய டெலிவரிக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தான் கூட இருந்தோம். எங்கள் மாமியார்லாம் இருந்தாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு பாப்பாட்ட சொல்லின்னு வந்தேன், நீ இங்கே தாண்டி பிறந்த, மம்மி தாண்டி உன்னை தூக்கி வச்சுட்டு இருந்தேன் அப்படி சொல்லி, உன்னைய பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே அப்படி சொன்னா, தெரியாதுடி உனக்கு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று அவளுமே இங்கே தான் இருந்தேனா நான் அப்படி, நான் இங்கே இருந்தால் உன்னை தூக்கின்னு வந்துட்டோம், நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு வந்துட்டே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஏரியாலாம் பார்க்கும்போது கொஞ்சம் அழுக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சிட்டி, இது ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டின்றதால எல்லாமே வந்து நமக்கு பணம்லாம் ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஆஃபீஸ்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ மேபி நான் இப்போ அங்கேயே இருந்திருந்தேன் அப்படின்னா தம்பியை பார்த்துக்கிறதுக்கும் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. ஆஃபீஸ் உள்ளேவும் இருக்கும், வீடும் கிட்டே இருந்திருக்கும், நம்ம வேலைக்கே போயிருந்திருக்கலாம், வீட்டில் இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. இப்போ நான் இருக்கக்கூடிய இடத்துல உள்ளேருந்து வெளியே வரணும் அப்படின்னாலே யாரோ சப்போர்ட் வேணும். வர வழியில் வந்து ஷோரூம்லாம் பார்த்துட்டு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரவணா ஸ்டோர் வந்து அங்கே ஃபேமஸாக இருக்கும். ஸோ வர வழியில் இங்கேயும் வந்து நான் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது, இங்கே தாம்பரம் மெப் ஸ்கூலில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா சதர்லேண்டு, மெப்ஸு, மோபியஸ் இந்த கம்பெனிலாம் நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ இங்கே தான் ஷாப்பிங் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வருவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே யோசித்து பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டே வந்தேன். எங்கள் வீட்டுக்காரா இவ அலப்பறை தாங்க முடியல, வேலைக்கு போனாலும் போனால் ஒரு 7 வருஷம் அதையே சொல்லி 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 ஃபீல் பண்ணுறா அப்படின்னாரு. ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் சாமி கும்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கும்பிடுவேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து கொண்டு வர அர்ச்சனையை வச்சு படைச்சி திரும்பவும் சாமி கும்பிடுவேன். அப்புறம் தான் நான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். காலைலேருந்து வெஜ்ஜு தான். வரும்போது அவர் எனக்கு பிடிச்ச பிரியாணியும் அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தாரு.
65யும்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இந்த டே போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட் மட்டும்தான் friends. Thank you so much. Bye.